புதுச்சேரியில் பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடி மதிப்பில் பட்ஜெட் தாக்கல் செய்ய மத்திய அரசு அனுமதி வழங்கியது. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி புதுச்சேரி சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குகிறது. கவர்னர் ராதாகிருஷ்ணன் உரையாற்றுகிறார். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நிதித்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் செய்கிறார்.
சென்ற ஆண்டு அதுக்கான ஐம்பது கோடி ரூபா வந்து திட்ட வரைவு அறிக்கை தயாரிப்பிற்கான ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. Tindivanam to Pondicherry, Pondy to Cuddalore ரயில் பாதை திட்டத்திற்கு சென்ற ஆண்டு ஐம்பது கோடி ரூபாய் அதுக்கான நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த அறிக்கையானது மத்திய அரசு சமர்ப்பித்தவுடன் அதற்கான பணிகள் விரைவில் துவங்க இருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கின்ற மீண்டும் நான் திருப்பி திருப்ப சொல்லி எல்லாருமே சொல்லின்னு இருக்கேன், உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஒரு திட்டங்களை ப செலவு செய்வதற்காக மத்திய அரசு நிதி ஒதுக்கின்ற போது அந்த நிதியினை முழுமையாக செலவு செய்யப்படுவதில்லை செய்யப்படுவதில்லை. அரசு அதிகாரத்தின் மெத்தனத்தினால் அது செலவு செய்யப்படுவதில்லை.
மத்திய அரசு நிதி
ஆமாம், ஜலசக்தி ஜல்சக்திக்கு வந்து மற்ற மாநிலங்களை விட மிக குறைவான நிதி, மூ நூறு சதவீதம் வந்து முழுமையாக மத்திய அரசினுடைய கிராண்ட் எய்ட் மானியத்துடன் கூடிய அந்த நிதியானதை கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு முப்பத்தி மூணு கோடி ரூபாய் கேட்டு வாங்கினாங்க.
எவ்வளோ சார்?
அப்போது இருந்த துறை செயலர் வந்து வெறும் ஒரு கோடி முப்பத்தி மூணு கோடி.
எவ்வளோ எவ்வளோ? சரி.
அப்போது இருந்த செயலர் அவர்கள் வந்து அதை வெறும் ஒரு கோடி செலவு பண்ணிட்டு முப்பத்தி ரெண்டு கோடி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அதே ஆண்டில் நம்ம விட மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட லட்சத்தீவில் வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நான்காயிரம் பேர் தான் இருக்காங்க. அங்கே அந்த நிதியாண்டில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வாங்கி அதை முழுமையாக செலவு பண்ணாங்க ஜல்சக்தியில். அதுபோன்று புதுச்சேரியில் இருக்கின்ற அதிகாரிகள் திட்ட வரைவு அறிக்கை தயாரிப்பதிலும் மத்திய அரசினுடைய திட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் தாமதப்படுத்திக் கொண்டு மத்திய அரசானது எட்டு கோடியே பதினாலு லட்சம் வழங்கியிருக்காங்க புதுச்சேரிக்கு.
அப்படியா?
காகிதமில்லா சட்டப்பேரவைக்கு இப்போ பண்ணின்னு இருக்கோம். எல்லா காகிதமில்லா பட்ஜெட் டிஜிட்டல் எல்லாமே டிஜிட்டல் முறையில் திட்டங்கள் செயல்படுத்துவதற்கான ஒப்ப டெண்டர் விடப்பட்டு அது மூலமாக வந்து செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெற்றிருக்கிறது.
செயல்படுத்த ஓ, அந்த திட்டங்களை செயல்படுத்த
இந்த நிதிநிலை அறிக்கை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
எவ்வளோ சார்?
ஏன்னா வேலை நடந்துருக்குது உள்ள சட்டப்பேரவையில். அது முடிஞ்சால் அந்த ரெண்டாம் தேதிக்குள்ளே முடியுமான்னு தெரியல, அதை முடிச்சிடுவோம்.
எவ்வளோ சார்? நான் எவ்வளோ சார்?
எட்டு கோடியே பதினாறு லட்சம் ரூபா மத்திய அரசு முழுமையாக வந்து கிராண்ட் எய்டு கொடுத்து அதை பண்ணுறாங்க.
காகிதம்.
காகிதமில்லா சட்டப்பேரவை.
சட்டப்பேரவை.